திருவேங்கடம் எப்படி இருக்குன்னா திலதம், திலதம்னா திலகம்னு அர்த்தம், நெத்தி பொட்டுன்னு அர்த்தம். அதாவது இந்த உலகத்தையே ஒரு பெண்ணின் முகத்தோடு ஒப்பிட்டால் ஒரு பெண்ணின் முகத்துக்கு எது முக்கியம், எது அழகு சேர்க்கும்னா நெத்தியில உள்ள திலகம் பொட்டு தான் அழகு சேர்க்கும். அது போல இந்த பூமி தேவியின் முகத்துக்கு பொட்டாக அழகு சேர்ப்பது எதுன்னா திருவேங்கட மாமலையாம். எவ்வளவு அழகான விளக்கம் பாருங்கள். நம்மாழ்வார் காட்டுகிறார், நிறைய ஆபரணங்கள்லாம் போட்டு அழகு சேர்ப்பது போல முக்கியமான ஆபரணம் திலகம் தான். இந்த உலகத்துக்கே உலகுக்கே திலதமாய் நின்ற திருவேங்கடம், அதான் திலதம் உலகுக்காய் நின்ற, நின்றனா விளங்கி நிற்கக்கூடியன்னு அர்த்தம். அப்ப பூமி தேவிக்கே திலகம் போல் இருக்கக்கூடியது திருவேங்கடம் என்ற மாமலை. அந்த திருவேங்கடத்து அந்த மலையிலே எழுந்தருளி இருக்கும் எம் பெருமானேன்னார். பெருமான்னா தலைவன் அர்த்தம். எம் பெருமான்னா எங்கள் தலைவன் அர்த்தம். நம்பிள்ளை ஈட்டுல சுவைபட விளக்கிறார். எங்கள் தலைவன்னா எங்களுக்கெல்லாம் தலைவனாகணுங்கிறதுக்காகத்தான் திருமலைக்கு வந்தாராம். ஏன்னா பெருமாள் வைகுண்டத்திலே உட்கார்ந்திருந்தா அவர் யாரோ நான் யாரோன்னு நாமெல்லாம் சொல்லிட்டு போயிடுவோம். அவர் தலைவன்கிறதா நாம ரியலைஸ் பண்ணி நாம் தொண்டனாக அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும்ங்கிறதுக்காக எம் பெருமானே எங்களுக்கு தலைவனாக திருமலைக்கு வந்த எம்பெருமான், இப்படிப்பட்ட நீ அடியனுக்கு அனுகிரகம் பண்ணணும்னார் நம்மாழ்வார். என்ன அனுகிரகம்னு கேட்டார் பெருமாள். பரம்பரை பரம்பரையா பழைய காலத்திலேருந்து அடியேன் உனக்குன்னே நேர்ந்து விட்டாச்சு. அதனால மத்தவா யாரும் என்னை திரும்பி கூட பார்க்க மாட்டா, மறந்து கூட வேற யாரும் என்ன ரட்சிக்க மாட்டா. ஏன்னா ரொம்ப நாளாவே பிரசித்தம் நம்மாழ்வாரா அவர் திருவேங்கடமுடையானுக்குன்னு ஏற்பட்டவர்ப்பா அப்படின்னு உலகத்துல பிரசித்தி ஆயிடுத்து. நீ காப்பாத்தலைன்னா எனக்கு வேற கதியே கிடையாது. ஏன்னா உனக்குன்னு ஏற்பட்ட என்ன வேற யாரும் ஏறெடுத்து கூட பார்க்க மாட்டா. அப்படிப்பட்ட குலதொல் அடியேன் நான் என்ன ஆசைப்படுறேன், உன பாதம், உனனா உன்னுடைய, பாதம்னா திருவடி, கூடும் அப்படின்னா கூட வேண்டும், உன் திருவடியில சேரணும்னு ஆசைப்படுறேன். ஏன்னா அடியேன் வேற என்ன ஆசைப்படுவேன், ஆனா நீ கொடுக்க மாட்டேங்கிற. அப்ப நீ என்ன செய்யணும்னா கூடும் ஆறு, ஆறுனா வழின்னு அர்த்தம். கூடும் ஆறு, கூடுவதற்கான வழி என்னவோ அதை கூறாயேன்னார். கூறாய்னா சொல்லுன்னு அர்த்தம். பெருமாள் வாயை திறந்து ஒரு வார்த்தை, நம்மாழ்வார் என் திருவடியில் சேரட்டும்னு சொல்லிட்டா உன் திருவடியில சேர்ந்துடுவேன். ஏன்னா பெருமாளுடைய வாக்கு சத்தியமாயிடும். அதனால இங்க கூறுன்னா எனக்கு அட்வைஸ் பண்ணுன்னு அர்த்தம் இல்லையா, நீ ஒரு வார்த்தை சொல். ஏன்னா உன்னை பொறுத்தவரை அது ஒரு சொல் தான். கூடு அப்படின்னு சொல்லிட்டா போதும், நான் வந்து சேர்ந்துருவேன். ஆனா உனக்கு ஒரு சொல் என்பது எனக்கு வாழ்வே அதுலதான் இருக்கு. அவன் சொன்னா இல்லையா, a small step for a man, a giant leap for மேன்கைண்ட்னு. கூறாயே பகவானே, உன் வார்த்தைக்கு அது ஒரு சொல், கூடுன்னு சொன்னா போதும். ஆனா அந்த ஒரு சொல்லுலதான் அடியனுடைய வாழ்வே இருக்கு. அதனால குலத்தொல் அடியேன் உன பாதம் கூடுமாறு, நான் உன் திருவடியில சேரணும். ஒரு ராஜா கட்டளையிட்டாலே நடந்துருங்கிறான். நீ கட்டளையிட்டா நடக்காதா? அப்போ கட்டளையிடு பகவானே, சங்கல்பம் பண்ணு, திருவுள்ளத்தில் கொள்ளு, டிவைன் will, நீ நினைச்சுட்டா நடந்துரும். கூறாயே வாயத்திறந்து சொல்லுன்னு பிரார்த்தித்து சரணாகதி செய்கிறார்.